அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாலு பதினைந்து, இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள் என்று இன்றைய தினத்தில் கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாக நம்மோடு பேசுகிறார். அன்புக்குரியவர்களே, நாம் பல நேரங்களில் வேலை செய்கிற இடம், ஊழியம் செய்கின்ற இடம், நம்முடைய சமுதாயத்தில் நாம் சந்திக்கக்கூடியதான பலவிதமான தரப்பில் இருக்கக்கூடியதான நபர்கள், மனிதர்கள், இப்படி பல்வேறு விதமான காரியங்களிலே நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டங்களிலே ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே ஒரு கூட்ட மக்கள் நமக்கு எதிராக புறப்பட்டு வருவது சகஜமாய் போய்விட்டது. அது தனிநபராக இருக்கலாம், ஒருவேளை நம்முடைய இனஜன சொந்தங்கள் பந்தங்களாக இருக்கலாம், நண்பர்களாக கூட இருக்கலாம். இவர்களே நமக்கு எதிராக ஒரு நாளிலே மாறிவிடுவார்கள். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு நினைப்பூட்டுகிற ஒரு வார்த்தை, இன்றைக்கு உங்கள் வாழ்விலே உங்களுக்கு எதிராக ஒரு கூட்டம் வந்து உங்களை அச்சுறுத்தி பயமுறுத்தி உங்களுடைய பெயரை கேவலப்படுத்தி கொண்டிருக்குது என்றால் அந்த கூட்டம் நான் அனுப்பின கூட்டம் அல்லங்கிறார். அப்போ தீய சக்தியாம் பிசாசானவன் தான் உங்கள் மீது இருக்கின்ற பொறாமை, உங்கள் மேலே எப்படி யோசேப்புக்குள்ள இருந்துச்சே பல வர்ண அங்கி, அந்த மாதிரி உங்களுக்குள்ள இருக்கிற திறமை, உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய உயர்வு, மேன்மை, இதை பிடிக்காத ஒரு கூட்டம் எழும்புகிறது. அது பிசாசினால் உண்டான ஒரு கூட்டம். ஆகவே ஆண்டவர் சொல்றாரு, யார் யாரெல்லாம் உனக்கு விரோதமாக அப்படி எழும்பினா நீ பயப்படாத, எதை கண்டு அஞ்சாத, பின்னிட்டு திரும்பாத, யோசிக்காத, ஒன்றை மட்டும் நீ நினைச்சுப்பார். என்னன்னா, அவர்கள் குறிப்பிட்ட நாளிலே என் பட்சத்தில் வருவார்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் என்று அந்த வசனத்துக்கு நேராக உங்க மனசு திருப்பப்படட்டுமே. ஆகவே இன்னைக்கு யார் யாரெல்லாம் உங்களுக்கு எதிராய் புறப்பட்டு வருகிறார்களோ நாளைக்கு ஒரு காலம் வரும். ஏனென்றால் கிழக்கே அடிக்கின்ற காற்று ஒரு நாளில மேற்கே அடிக்கத்தானே செய்யும். அப்போ உங்களுக்கு விரோதமாய் எழும்பின அந்த கூட்டம் உங்கள் பட்சத்தில் உங்கள் பக்கமாக வரும். உங்களிடத்துல மன்னிப்பு கூட கேட்கும், உங்களிடத்துல ஒப்புரவாகும். ஆகவே பயப்படாதீர்கள். இன்றைக்கு இருக்கிறது தற்காலிகமானதுதானா. ஈசாக்கு கூட அப்படித்தான். அவன் துறவு கிணறு வெட்டின போது பொறாமைப்பட்ட கூட்டங்கள் இரண்டு முறை அவனுக்கு எதிராக வந்துச்சு. ஆனால் மூன்றாவது முறையும் அவன் கிணறு வெட்டினான், அங்கேயும் அந்த கூட்டம் வந்துச்சு. ஆனால் சண்டை சச்சரவுக்காக வரல, ஈசாக்கே உன்னோடு கடவுள் இருக்கிறார், உன்னோடு நான் சமாதானம் பண்ண வந்தேன் என்று சொல்லி அவர்கள் அவர்களோடு சமாதானம் ஆவார்கள். அதே போலதான் இன்றைக்கு எதிர்க்கிற கூட்டம் நாளைக்கு சீக்கிரமாக உங்களோடு சமாதானம் பண்ணும்படியாக ஒப்புரவாகும்படியாக வருவார்கள். ஆகவே நீங்கள் எந்த விதத்திலும் மாம்ச ரீதியாக அவங்களோடு பகை உணர்ச்சியை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். அவர்களுக்காக ஜெபியுங்கள், ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் காரியங்களை உங்களுக்கு சாதகமாய் மாற்றுவார். ஒருவன் கர்த்தருக்கு பிரியமான பிரியமாய் நடந்து கொண்டால் அவனுடைய சத்துருக்களும் கூட அவனுடைய சமாதானமாகும்படி செய்வார் என்று வாக்கு சொல்லியிருக்கிறது. ஆகவே அந்த வாக்கின்படி உங்களுக்கு நடக்கும். சந்தோஷமாக இருங்கள். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளாய் எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற கூட்டத்தை கண்டு நாங்கள் பயப்படாம ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு நாங்கள் காத்திருக்கும் பட்சத்தில் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நாளில் எங்களோடு வந்து சமாதானம் பண்ணும்படியாக வருவார்கள். அந்த அளவுக்கு கர்த்தாவே நீர் எங்களுடைய மனசை பக்குவப்படுத்தி காத்திருக்க வைக்கிறீர். நாங்களும் எந்த விதத்தில் அவசரப்படாதபடி ஆண்டவருடைய வாக்குக்கு கீழ்ப்படிந்து வாழட்டும் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருடைய வாழ்விலும் ஆண்டவரே வார்த்தையின் வெளிச்சம் உண்டாகட்டும். உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கட்டும், சமாதானத்தோடு வாழட்டும். அவங்க எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வரட்டும். நன்மை உண்டாவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, விரைவில் அவர்கள் வருவார்கள். நீங்கள் என்றைக்குமே வெற்றியாளர்கள் தான். நன்றி.